மக்கள் சிந்தனை பேரவை நடத்தும் மகாகவி பாரதியார் நினைவு நாள் நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் ஐயா பத்மஸ்ரீ டாக்டர் ஐயா சாலமன் பாப்பையா அவர்களே, திருமிகு ஐயா ஸ்டாலின் குணசேகரன் அவர்களே, திரு ஐயா நாகசுப்ரமணியம் அவர்களே, சிறப்புரையாற்ற இங்கு வருகை தந்திருக்கும் ஐயா பேராசிரியர் ராஜாராம் அவர்களே, திரு செந்தூரன் அவர்களே, சரவணன் அவர்களே மற்றும் வருகை தந்திருக்கும் சான்றோர் அனைவருக்கும் என் மாலை வணக்கம். இன்று நாம் ஏன் கூடியிருக்கிறோம்? பாரதி யார்? பாரதியார் மண் விடுதலைக்கும் பெண் விடுதலைக்கும் அன்றே குரல் கொடுத்தவர். புதுமை பெண்ணை இந்த சமுதாயத்திற்கு அறிமுகம் செய்தவர். நம் சுதந்திர தாகத்தை மெழுகு ஏற்றியவர், உணர்வுகளை எழுப்பியவர். சமுதாய சீர்திருத்தங்களுக்கென்று நம்மளுக்கென்று ஒரு அடையாளம் வேண்டியிருந்த காலத்தில் அவர் முன்னோடியாக வந்து திகழ்ந்தவர். பெருமைகளை நாம் அடுக்கி சென்றே செல்லலாம், எல்லோருக்கும் தெரியும். ஆனால் இன்று நாம் சில கருத்துக்களை சிந்திக்க வேண்டும். அடுத்த தலைமுறை அவரை எந்த அளவு போற்றுகிறார்கள்? பாரதியாக நடித்த ஒரு மராத்தியர் ஷாஜி ஷிண்டே படத்தை கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் பார்த்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். பாரதியாரோட படம். அவர் கூறுகையில், தான் நடித்த கதாபாத்திரங்களில் மிக பெருமிதம் அடைந்த கதாபாத்திரம் பாரதியார் என்று அவரே கூறியிருக்கிறார். மொழி தெரியாத ஒருவருக்கே நடித்ததற்கு இந்த அளவு பெருமை சேர்க்கும் பொழுது நாம் பாரதியாரை எவ்வளவு பெருமை சேர்க்க வேண்டும், இதை நாம் சிந்திக்க வேண்டும். பாரதியார் மதுரைக்கு ஒரு பெருமை, நமக்கு பெருமை. காசியில் அவர் தங்கியிருந்த வீடை யாரெல்லாம் போய் சென்று பார்த்திருக்கிறீர்கள் என்று தெரியாது, நான் போய் பார்த்திருக்கிறேன். ஒவ்வொரு தமிழரும் கண்டிப்பாக போய் பார்க்க வேண்டிய இடம் அது. காசி கோயில் மட்டுமல்ல, நம் பாரதியாரின் இல்லத்தையும் போய் பார்த்து வர வேண்டும். நாம் எவ்வாறு திருக்குறளை உலகம் எல்லாம் பரவி வைத்திருக்கிறோமோ, நாம் அடுத்தது அதே அளவுக்கு பாரதியாரின் படைப்புகளை பிற நாட்டவர் தெரியும்படி மொழிபெயர்த்து நாம் எடுத்து செல்ல வேண்டும். இது ஒரு முக்கியமான கடமையாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
இன்று காலகட்டத்தில் ஏற்ற வகையில் அடுத்த தலைமுறை பாரதியாரை எப்படி போற்ற வேண்டும் என்று நாம் புதுமையாக யோசிக்க வேண்டும். இன்று இன்னைக்கு மீடியா வந்துவிட்டது, யூடியூப், ஒவ்வொரு இதிலும் நாம் எவ்வாறு என்று அவங்களை ஈர்க்க வேண்டும் என்று. அதனால் இன்னைக்கு மாணவர்கள் கம்மியாக தான் வந்திருக்கிறார்கள். கூட்டத்தில் மழை இருந்தாலும் மாணவர்கள் வந்திருக்கிறது பெருமை. இருந்தாலும் நம் அடுத்த தலைமுறை, அதுக்கு மாணவர்கள் நீங்கள் தான் இன்னைக்கு இன்ஸ்டாகிராம், யூடியூப் எல்லாமே நீங்கள் தான் கையில் வச்சிருக்கிறீர்கள். எடுத்து செல்லுங்கள், அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்லுங்கள். நிறைவாக இன்று காலையில் திரு இன்ஜினியர் சுரேஷ் எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பி வச்சிருந்தார். நல்ல மெசேஜ் உங்களுக்காக. பாரதி நீ வாழவில்லை என்று சொல்கிறது பொருளாதாரம், அவர் ஏழ்மையாக இருந்தது. ஆனால் நீ சாகவில்லை என்று சொல்கிறது சரித்திரம். சரித்திரத்தை படைத்தவர் பாரதி, நம் மண்ணில் இருந்தவர் பாரதி. அவரை போற்றுவோம், அவர் புகழ் மேல்மேலும் ஓங்க நாம் பாடுபடுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.